அடுத்ததாக சிறப்புரை வழங்குவதற்கு என்னுடைய அன்பிற்கினிய உயரமாக இருக்கக்கூடிய அண்ணன் Mu.Kalanjiyam அவர்கள் வருகிறார்.
ஆவலாதி நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்றிருக்கிற அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த நூல் எவ்வளவு ஒரு எஃபெக்டான நூல் அப்படிங்கிறதுக்கு மதிப்புக்குரிய சூர்யா அவர்கள் பேசிட்டு இருக்கும்போதே பின்னாடி அமர்ந்திருந்த பெண்கள் எல்லாம் நைஸா எரிஞ்சு வெளில போயிட்டாங்க. எனக்கு ஒரு வருத்தமா இருந்துச்சு. பேசக்கூடாததா இந்திய சமூகத்தில், தமிழ் சமூகத்தில் மட்டுமல்ல, பேசக்கூடாத ஒரு பகுதியா எதை வச்சிருக்காங்க அப்படின்னா இல் வாழ்க்கையே வச்சிருக்காங்க. நீங்க திரைப்படங்களே எடுத்துட்டு பாத்தீங்கன்னா ஆங்கில திரைப்படங்கள்ல எல்லாம் காலையில சூரிய உதயத்தோடு ஒரு வாழ்க்கை தொடங்குனா அந்த வாழ்க்கையில எல்லாமும் இருக்கும். ஹோட்டலுக்கு போவாங்க, சாப்பிடுவாங்க, அப்புறம் வீட்டுக்கு போவாங்க, குளிப்பாங்க, சாப்பிடுவாங்க, அப்புறம் தூங்குவாங்க. தூங்கும்போது கணவன் மனைவியா அவங்களுடைய வாழ்க்கை இருக்கும். இது எல்லாமே வந்து அங்க பதிவு செய்யப்படும். ஆனால் இந்திய சினிமாவிலேயோ தமிழ் சினிமாவிலேயோ அது போன்ற காட்சிகள் வந்து பதிவு செய்யப்படாது. அப்படி ஒரு விஷயத்தை சிந்திச்சோம் அப்படின்னு சொன்னா நம்மளை குற்றவாளி கூண்டுல நிறுத்திடுவாங்க. சூர்யா அவர்கள் ரொம்ப சரியா சொன்னார். நீங்க பாத்தீங்கன்னா ரஜினிஷ் அவர்கள் கிட்டத்தட்ட அறுநூறு புத்தகங்கள் எழுதியிருக்காரு. அதுல ஒரே ஒரு புத்தகம் தான் காமத்திலிருந்து கடவுளுக்கு அப்படின்னு ஒரே ஒரு புத்தகம் தான் அவர் எழுதினார். ஆனா அவருக்கு பேரு செக்ஸ் சாமியார் அல்லது செக்ஸ் குரு. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. அப்ப வாழ்க்கையில் மிக முக்கியமான அங்கமா இருக்கிற, மிக முக்கியமான பகுதியாக இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் மனித இனத்தினுடைய தொடர்ச்சியை பேணுவதற்கு இருக்கிற அந்த பகுதியை ரகசியமா வச்சுக்கிட்டு இளம் தலைமுறை பிள்ளைகள் தப்பு தப்பா புரிஞ்சுக்கிறதுக்கு, தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டு பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபடுவதற்கு காரணமா எது இருக்குன்னா நம்ம சொல்லிட்டு இருக்கிற பண்பாடு, கலாச்சாரம், நம்ம சொல்லிட்டு இருக்கிற இந்த பொய்மைகள் தான் தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கு. இப்ப நீங்க குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆவலாதி அப்படிங்கிற புத்தகம், இதுக்கு முன்னாடி நான் ஒண்ணு சொல்லிடுறேன். நான் வந்து ஒரு ஆஸ்திரேலியால போய் ஒரு அஞ்சு படம் டைரக்ஷன் பண்ணதுக்கு அப்புறமா ஆஸ்திரேலியால போய் படித்தேன். ஸ்கிரிப்ட் ரைட்டிங் பத்தி படித்தேன். படிச்சுட்டு நான் இங்கே திரும்ப இங்கே வந்தேன். வந்துட்டு ஒரு படம் எடுக்கணுங்கிற முயற்சியில் இருக்கும்போது மதிப்புக்குரிய மகப்பேறு மருத்துவர் கமலா செல்வராஜ் அம்மாவை சந்திச்சேன். அது ஒரு ஒரு ஊர்ல இருந்து வரத்த ஒருத்தவங்களுக்கு குழந்தையின்மை, அது குறித்து அவங்கள அழைச்சிக்கிட்டு போகும்போது நான் சந்திச்சேன். அப்ப அவங்க சொன்னாங்க, இந்தியாவுல நாற்பத்தி மூணு சதவீதம் பேருக்கு இளைஞர்களுக்கு இந்த குழந்தையின்மை அப்படிங்கிற சிக்கல் தொடங்கிடுச்சு. நான் தான் இந்தியாவிலேயே ஒரு கைனகாலிஸ்ட்லயே நம்பர் ஒன் அப்படிங்கிற இடத்துல நான் இருந்தேன். தமிழ்நாட்டுல குழந்தையின்மை குறித்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வரணும் அப்படின்னா அது எப்படி சுத்தி வளைச்சு பார்த்தாலும் என்கிட்ட தான் வரணும் அப்படின்னு தான் நிலைமை இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு அவங்க அன்னைக்கு சொல்லும்போது, நான் படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி சொல்லும்போது, இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்டத்திலையும் ஒரு மாவட்டத்துக்கு அஞ்சு குழந்தை கருத்தரிப்பு மையங்கள் உருவாயிருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது குறித்து அந்த அம்மா கவலையோடு கிட்டத்தட்ட கண்ணு கலங்குற அளவுக்கு என்கிட்ட சொன்னாங்க. புரிதல் குறைவா இருக்கு. அதுல ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னாங்க. ஒரு பொண்ணுக்கு வந்து குழந்தை இல்லை, அவங்களுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு அவங்கள்ட்ட வந்திருக்காங்க. அப்ப அந்த அம்மா கேட்குறாங்க, அம்மா நீ ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா, எங்க மாமியார் எனக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்கன்னா, சுடு சோத்துல புள்ள பூச்சியை பிடிச்சி வச்சு மூணு நாள் முழுங்க சொல்லியிருக்காங்க. அப்ப நம்முடைய புரிதல் எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்முடைய கிராமப்புறங்கள் இருக்கிற புரிதல் எப்படி இருக்கு. சரி, இதுக்கு முன்னாடி ஒரு சாதாரணமா ஒரு கிராமத்துல இருக்கிற ஒரு பெண்ணை ஒரு ஆணையோ எத்தனை குழந்தைங்க அப்படின்னு கேட்டா அவங்க சொல்லுவாங்க, நாலு ஆணு மூணு பொண்ணு தான் அப்படின்னுவாங்க. ஆனா இன்றைக்கு அப்படி கேட்க முடியுதா? கேட்க கேட்பதற்கே நமக்கு தயக்கமா இருக்கு. ஏன்? அவனுக்கு இருக்கோ இல்லையோ, நம்ம கேட்பதன் மூலமா அவன் காயப்பட்டு விடுவான், அந்த பெண் காயப்பட்டுருவாளோ அப்படிங்கிற அச்சம் கேட்கவே நமக்கு பயமா இருக்கு. என்ன காரணம்? இது குறித்து அவர்கள் அவங்க வந்து கடுமையா பேசினாங்க. அதுல முக்கியமான காரணம் அப்படின்னு அந்த அம்மா எனக்கு சொன்னது, நம்ம கையில இருக்கிற செல்போனு, நம்ம வீட்டுல வச்சிருக்கிற டிவி, குறிப்பா பெட்ரூமுக்குள்ள கொண்டு போய் டிவி வச்சிருப்போம், நம்ம ஒர்க் அட் ஹோம்னு சொல்லி மடியில வச்சுக்கிட்டு வேலை செய்யறோம்ல, மடிக்கணினி, இதெல்லாம் தான் காரணம் அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க, உடல் தூய்மையாக இருப்பது மட்டுமல்ல, இல்வாழ்க்கைக்கு மிக முக்கியமானது உடல் தூய்மை மட்டுமல்ல, உள்ளம் குப்பையா இருக்கக்கூடாது. உள்ள என்னவா இருக்கக்கூடாது? குப்பையா இருக்கக்கூடாது. ஒரு மடிக்கணினியை வச்சுக்கிட்டு ஒர்க் அட் ஹோம்னு வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒரு ஆண், அதே ஆணை திருமணம் செய்த இன்னொரு ஒர்க் அட் ஹோம் பண்ணிட்டு இருக்கிற இன்னொரு பெண் அப்படின்னா, அந்த மடிக்கணினியில அந்த ஆண் ஒரு பத்து பெண்ணோட சாட் பண்ணிக்கிட்டே தான் வேலை செஞ்சுட்டு இருப்பான். இந்த பொண்ணு ஒரு பத்து ஆணோட சாட் பண்ணிக்கிட்டே தான் வேலை செஞ்சுட்டு இருப்பான். உள்ளம் குப்பையா இருக்கும். எத்தனை மணி வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணி முடிக்கிறதுக்கு நைட் ரெண்டு மணி ஆகும்.
இந்த விஷயங்கள் எல்லாம் கேள்விப்பட்ட பிறகு நான் ஒரு படம் எடுத்தேன், கருங்காலி அப்படின்னு ஒரு படம், குழந்தையின்மையை பத்தின ஒரு படம். உங்களுடைய தாயாரை அருகில் வச்சுக்கிட்டு, கூட பிறந்த சகோதரியை அருகில் வச்சுக்கிட்டு நீங்க அந்த படத்தை வந்து பார்க்கலாம். ஆனா அந்த படத்தை எடுத்து முடி அந்த படம் ஒரு டாக்டர் வந்து கவலைப்படுறாங்க, அடுத்த தலைமுறை குறித்து அவங்க கவலைப்படுறாங்க, ஒரு திரைக்கலைஞன்ட்ட கவலைப்படுறாங்க, அது குறித்து அக்கறை கொண்டு அந்த திரைக்கலைஞன் ஒரு திரைப்படம் எடுத்திருக்கிறான். ஆனா எனக்கு இந்த சமூகம் கொடுத்த பட்டம் என்ன தெரியுமா? அவ்வளவு நான் வேதனைப்பட்டேன், அவ்வளவு மன வேதனைப்பட்டேன். பத்திரிகையாளர்கள், தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் சொன்னாங்க, இந்த அந்த அந்த காட்சியை நீக்கினீங்கன்னா நாங்க எழுதுறோம்னு சொல்லி ஊடக புறக்கணிப்பு செய்யப்பட்ட ஒரே திரைப்படம் என்னுடைய திரைப்படம் கருங்காலி திரைப்படம். இப்ப கூட நான் சொல்றேன், கலைஞர் டிவியில அந்த படம் போடுவான், நீங்க பாருங்க. முகம் சுளிக்கும்படியா ஒரு வார்த்தை கூட இருக்காது. அப்படித்தான் என்னுடைய இனிய நண்பர் மா Tholkappiyan ஆவலாதிங்கிற அந்த கதையை அப்படி எழுதியிருக்காரு. முகம் சுளிக்கிறது மாதிரி ஒரு வார்த்தை கிடையாது, பரபரப்பா இருக்கும். அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்னங்கிறது மாதிரி ஒரு கவிஞனுக்குரிய மனோபாவத்தோட மிக அழகாக மிக அற்புதமா ஒரு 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 கதையை படிக்கிறவனை அதை விட்டு அகலாம எப்படி எடுத்துக்கிட்டு போறதுங்கிற அந்த யுத்தியை மா Tholkappiyaனுக்கு மிக தெளிவா மிக அழகா தெரியுது. அதுவும் பாத்தீங்கன்னா சுஜாதா வந்து ஜோதின்னு ஒரு ஒரு டிடெக்டிவ் கதை எழுதியிருப்பார். அதுல வந்து ஒரு மரணம் நடந்துரும். ஜோதிங்கிற ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணிக்குவா. அந்த தற்கொலை குறித்து விசாரிச்சுட்டே போவான். போனா அவர் ஒரு இடத்துக்கு போய் நிற்கும் போது அந்த இடத்துல என்னன்னா, அவ ஒரு இந்த மாதிரி ஒரு பத்திரிகை ஆஃபீஸில் வேலை செய்வா, ஒரு எழுத்தாளர்கிட்ட வேலை செய்வா. அந்த எழுத்தாளருக்கு திருமணம் ஆகியிருக்காது, அவருக்கு கூடுன வயதா இருக்கும். ஆனால் இந்த பெண் பேரழகான ஒரு பார்க்கவே வந்து அப்படி நெருப்பு மாதிரி இருக்கிற ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு நீண்ட நாள் அந்த அந்த அலுவலகத்தை வேலை செஞ்சுட்டு இருந்து அவ ஒரு பையனை வந்து விரும்புவா. அவ திருமணம் ரெண்டு பேரும் செஞ்சுக்கிறதா முடிவு பண்ணியிருப்பாங்க. திருமணத்துக்கு சிறப்பு அழைப்பாளரா அந்த எழுத்தாளர் அவ அழைச்சிருப்பா. ஆனால் அந்த எழுத்தாளர் அவர் சொல்றாரு, அவள் இறந்து போனதுக்கு என்ன காரணம்னு இந்த டிடெக்டிவ் போகும்போது அவர் சொல்லுவாரு, அதுக்கு நான் காரணம் இல்லை, அவள் தன்னை எனக்கு தந்தாள். என்கிட்ட ரொம்ப நாளா வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒரு பொண்ணு ஒரு நாள் எனக்கு அவளை கொடுத்துட்டா, அந்த குற்ற உணர்ச்சியில அவ போய் தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு அந்த கதை இருக்கும். எப்படி அந்த கதை வந்து எப்படி வந்து அந்த பெண்ணுக்கும் அவருக்குமான உறவை எப்படி நம்மளுக்கு அறிமுகப்படுத்தி எப்படி சொல்லிட்டு வருதோ, அதை விட பல மடங்கு சிறப்பா ஒரு ஆணும் பெண்ணும் அந்த பஞ்சு நெருப்பும் பக்கத்துல இருக்கும்போது ஏ எப்படாது நெருப்பு பத்தும்னு நமக்கு ஒரு கவலை ஏற்படும் பாருங்க, ஒரு பரபரப்பு ஏற்படும் பாருங்க, எந்த நிமிடத்துல அது நடக்க போகுதோ அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்ல, அந்த அந்த இடத்தை அப்படியே தக்க வச்சு முழு கதையும் நகர்த்துறார். நகர்த்தி கொண்டு வந்து ஒரு அழகான சிறுகதை போல முடிக்கிறார். சூர்யா அவர்கள் சொன்னாங்க, அது என்னன்னா, திருமணம் வேண்டாம், கால் கேலா இருந்துடுறது, விரும்பியவனோட விரும்பிய நேரத்துல விரும்பியபடி வாழ்றது. அவளும் அவளுடைய தோழி ரெண்டு பேரும் கால் கேர்ள்ஸ். அப்படி கால் கேர்ளா இருக்கிற ஒரு பெண்ணுக்கு இல்வாழ்க்கையின் மீது ஒரு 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 ஆண் ஒரு பெண்ணை வர்ணிச்சு, ஒரு பெண்ணை அங்கங்கமா அவளுடைய வாழ்க்கை, அவளை ஒருபோதும் அவன் என்ன சொல்லல, ரொம்ப பிரமாதமா வந்து எழுதியிருக்காரு. அதை ஏர்போர்ட்ல வந்து அந்த பொண்ணு இறங்குறா, ஒரு கால் கேர்ள், அவ வந்து கோயம்புத்தூர், சென்னையில இருந்து கோயம்புத்தூர்ல இருந்து இறங்குறா. இறங்குன உடனே ஒரு டைரக்டர் மாதிரி அதை வர்ணிச்சிருக்காரு. என்னன்னா, இறங்குன உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, நான் எதிர்பார்த்ததை விட நீங்க ரொம்ப பெரிய அழகு, அடடே சாரியில என்ன இப்படி தேவதை மாதிரி இருக்கீங்க, இப்படி வரிசையா அப்படி சொல்லியிருப்பான், இல்லைன்னா இப்படி சொல்லியிருப்பான், இல்லைன்னா இப்படி சொல்லியிருப்பான் அப்படின்னு ஒரு அஞ்சாறு சான்ஸ் கொடுக்குறாரு. இது எதையுமே அவன் சொல்ல மாட்டான். வந்த உடனே அவன் பாட்டுல வருவான், இந்த பொண்ணை ஏத்திட்டு போவான். ஆனா இந்த பெண்ணின் மனம் ஏங்கும். தந்தை பெரியார் சொல்றது மாதிரி பெண்ணு வந்து எங்க பலகீனப்பட்டு போவான்னா, அவ எப்பவுமே தன்னை புகழணும், தன்னை மற்றவர்கள் நீ அழகா இருக்கிறேன்னு சொல்லணும், இந்த நகை உனக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்க்கிற அந்த பெண்ணோட அந்த மனசு இருக்கு பாத்தீங்களா, அந்த மனசை அப்படியே சொல்றாரு. ஆனால் அவன் அதற்கு எதைக்குமே சொல்லாம அவளுக்கு அந்த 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 பயணத்துல அவளுக்கு ஒன்னை கத்து கொடுக்குறான். அவன் அவன் அவனுடைய கற்பனை வாழ்க்கையை அவன் வாழ நினைக்கிறான். அவன் கற்பனையா இத்தனை வருஷமா எதெல்லாம் நினைச்சுக்கிட்டு அவன் தனியா வாழ்ந்துட்டு இருந்தானோ அதை ஒரு பெண்ணை வைத்து அவன் வாழுகிறான். அவன் வாழுகிற அந்த கற்பனை வாழ்க்கை இருக்குல்ல, அந்த கற்பனைக்கு அவன் நிஜமாக்குற அந்த வாழ்க்கை அந்த பெண்ணுக்கு ஒரு ஒரு வாழ்க்கையை கத்துக் கொடுக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டா, கல்யாணம் பண்ணிக்கிட்டு இது போல ஒரு ஆணின் ஸ்பரிசத்தோட, இது போல ஒரு பெண் மீது அன்பு செலுத்துகிற, இவ்வளவு நேசிக்கிற, இவ்வளவு இவ்வளவு வாழ்க்கையின் இனிமையை வந்து நம்ம வந்து கல்யாணம் பண்ணிட்டு அனுபவிக்கணும். அதுக்கு யாரை கல்யாணம் பண்ணிக்க, எவனையாவது ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கணும், ஏன்னா அப்பதான் இந்த நாயை நம்ம மறக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணு முடிவெடுக்கிறா. இதுதான் கிளைமேக்ஸ். அப்போ வாழ்க்கையில் நமக்கு என்னன்னா, ஒரு ஆண் பெண் அப்படிங்கிற ரெண்டுல பெண்ணை வந்து மூடி வச்சிடறான் ஆணாதிக்க சமூகத்துல. இந்த மேல் சாவணிசம் என்ன செய்யுது, பெண் அது குறித்து பேசவே கூடாது, ஆம்பளை தான் பேசணும். உனக்கு முத்தம் தேவையா அப்படின்னு ஒரு பெண்ணு கேட்கிறா, அது தப்பு. அது எப்படி கேட்கலாம்? பொம்பளை பிள்ளை எப்படி கேட்கலாம்? என்னண்ணா ஆம்பளையில கேட்கணும். அப்ப உங்களுக்கு எது இது இவைகளெல்லாம் குறித்து இவர்கள் தான் பேசணும், இவைகளெல்லாம் குறித்து இவைகள் பேசக்கூடாது. ஒரு சாமியாரை கேட்கிறாங்க, ஒரு அம்மா சொல்றாங்க, ஐயோ கோயிலுக்கு போனா எனக்கு அப்படியே பதட்டமா இருக்கு. ஏன் ஏன் உங்களுக்கு என்ன பதட்டம் கோயிலுக்கு போறதுல? வயசுக்கு வந்து என் பொண்ணை கூட்டிட்டு கோயிலுக்கு போகவே முடியல, அந்த கோயிலுக்கு வெளியில இருக்கிற சிற்பங்கள் எல்லாம் பார்த்தா என் பொண்ணு பாத்துருவாளோ அப்படின்னு எனக்கு மனசு சங்கட்டமா இருக்கு அப்படின்னு ஒரு சாமியார் கேட்கிறாங்க. சாமியார்கிட்ட போய் சொல்றாங்க. சாமியார் சொல்றாரு, உங்க நீங்க பாக்குறதுக்காக அந்த சிற்பம்லாம் இல்லம்மா, உங்க பொண்ணு பாக்குறதுக்காக தான் அந்த சிற்பம்லாம் இருக்கு. இளைய தலைமுறை பிள்ளை அதை பார்க்க வேண்டும், அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அதை புரிஞ்சுக்கணும், வாழ்க்கையில அது ஒரு அங்கம் அப்படிங்கிறத அவ தெரிஞ்சுக்கிட்டாதான் அவன் வாழ்க்கை இனிமையா இருக்கும், அவள் அந்த ஆணோடு நட்பாக வாழ்வாள் அப்படிங்கிற அந்த புரிதல் இருக்குல்ல, அந்த புரிதலுக்கு நீங்க சுத்தமா போயிடவே கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் செக்ஸ் குறித்து பெண்கள் பேசவே கூடாது, பேசுற இடத்துல இருக்கக்கூடாது, அந்த அறிவை அவர்கள் பெற்றுவிடக் கூடாது அப்படின்னு இந்த சமூகம் என்ன செய்யுது, மூடி மூடி வச்சுக்குது, எல்லாத்தையும் பாதுகாத்து வச்சுக்குது. உண்மையே சொல்லணும் அப்படின்னு சொன்னா, சூர்யா எழுதின முன்னுரை நான் தான் எழுதியிருக்கணும். இவர் எனக்கு தான் அந்த கதையை அனுப்பி நீங்க ஒரு முன்னுரை எழுதி கொடுங்க ஏன்னாரு. இதை படிச்ச உடனே நான் சொன்னேன், ஐயா எனக்கே ஆல்ரெடி நல்ல பேர் இருக்கு, இதுக்கு நான் ஒரு முன்னுரை எழுதுனேன்னா அந்த லிஸ்ட்லயே சேர்த்துருவாங்க என்ன, புரியுதா? இப்ப கூட என்ன இணையதளங்கள்ல திட்டுறதுக்கு என் படம் கருங்காலியை வச்சுதான் பல தற்குறிகள் திட்டிட்டு இருக்கிறான். என்ன சொல்லுது அந்த படம், எந்த கருத்தை முன்வைக்குது, அது எங்கேயாவது தரம் தாழ்ந்த விதத்துல எடுக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறத பத்தி எல்லாம் அவங்களுக்கு கவலை கிடையாது. ஒருத்தனை தாக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு அதை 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 புரிஞ்சு கொள்ளாமையே அதை தாக்குறது. அப்படித்தான் இந்த இந்த நூலில் இருக்கக்கூடிய கதைகளை படித்து விட்டு மா தொல்காப்பியனை தாக்குறாங்க அப்படின்னு சொன்னா, அந்த தாக்குதலை செய்பவர்கள் அதை சரியாக புரிந்து கொள்ளல, படைப்பாளியினுடைய நோக்கத்தை அவர்கள் தெரிந்து கொள்ளவில்லை அப்படின்னு தான் வந்து நான் நினைக்கிறேன். அந்த வகையில தான் இதுல இருக்கு நிறைய. இப்ப நம்மாழ்வார் கதையை வந்து சொன்னார், அப்புறம் அற்புதமான கதை. வீட்டுல பிள்ளைகளுக்கு தீபாவளி அன்னைக்கு வெடி வாங்கிறதுக்கு அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு, அவர் ஒரு உழைக்கிற தொழிலாளி, ஒரு நானூறு ரூபாய்க்கு வெடி வாங்கி வந்து வச்சிருப்பாரு. பிள்ளைங்க வெடிப்பாங்க எந்திரிச்சு அப்படின்னு வந்து அசதியில படுத்துருவாரு. காலையில எழுந்துச்சு பார்த்தா ஒரு சத்தமுமே வராது. என்னடான்னு பார்த்தா அவங்க நெட்ல உட்காந்து விளையாண்டுட்டு இருப்பாங்க. இந்த வெடியை எவனுமே கண்டுக்கவே இல்லை. இப்ப காலம் மாறி போச்சு. அது அந்த காலத்துல வெடி வாங்கிட்டு வரைக்கும் விடிய விடிய உட்காந்துருந்து அப்பா வந்தோன்னு வெடியை வாங்கி வெடிக்கிறது. இப்ப எவன் வெடிக்கிறான்? அதெல்லாம் இந்த காலமெல்லாம் மாறி போச்சு. ஒரு பெண் ஒரு ஆண், கணவன் மனைவி, கணவன் கொஞ்சம் ஏதோ ராங் ஃபெலோ போல இருக்கு, Tholkappiyan மாதிரி. தம்பி வீரமணி சொன்னதுல எனக்கு ரொம்ப பெரிய உடன்பாடு இருக்கு. நானும் ஒரு பெரிய கவலையோட வன்மையா கண்டிக்கிறேன் மா தொல்காப்பியனை. அது என்னன்னா, என்னுடைய அன்பு தங்கை தேவிகாவை இந்த நிகழ்வுக்கு விட்டுட்டு வந்தது பெரும் குற்றம்.
அவருடைய ஒவ்வொரு நூலையும் தேவிகாவுக்கு அப்படின்னு போடுவாரு. ஆனா இதுதான் ரொம்ப பொருத்தமான நூல். அன்பான அவரை, அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாருக்கும் பல காதலிச்சு திருமணம் செஞ்சிருப்பாங்க. இவருடைய காதல்ல இவருடைய காதல்ல மட்டும் அது மாறுபட்டது. காதல்னு சொன்னோடனே அதுல யாரு வந்து முக்கிய பங்கு எடுத்திருப்பாங்கன்னா ஆண் தான் எடுத்திருப்பான். அந்த முடிவை வந்து ஆண் தான் எடுத்திருப்பான். அந்த போராட்ட களத்தை ஆண் தான் சந்திச்சிருப்பான். அதிகம் பாதிப்புக்கு ஆணு ஆவாங்க, சில நேரங்கள்ல பெண்ணு ஆவாங்க. அதுக்கு பல சோசியல் காரணங்கள் பல இருக்கும், ஜாதி மதம் இப்படிலாம் நிறைய இருக்கும். ஆனால் மா தொல்காப்பியனை பொறுத்தளவுல அவர் ஒரு ஒரு பெண்ணை வந்து அவர் காதலிக்கல, ஒரு பெண் இவரை காதலிச்சா. ஒரு பெண் இவளை இவரை காதலித்து ஒரு அந்த பெண் இவரை கை கொண்டு கொண்டு வந்து அந்த பெண் இவரை இவரோடு சேர்ந்து வாழுகிற போது இவளை இவர்கிட்ட இருந்து அந்த பெண் எதையும் இன்னைக்கு வரைக்கும் எதிர்பார்க்கல. அவள் ஒரு அருமையான வாழ்க்கையை என்னுடைய நண்பருக்கு அவதான் கொடுத்தா. ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை ரெண்டு குழந்தையை பெற்று ஒரு தகப்பனாக இந்த சமூகத்தில் ஒரு சமூக தொடர்ச்சியினுடைய ஒரு பங்களிப்பானாக Tholkappiyanai மாத்தியது அன்பு தங்கை தேவிகா தான். இன்னைக்கு வந்திருந்தாரு, கையில வந்து செல்போன் வந்து ஐபோன் வச்சிருந்தாரு. என்னங்க ஐபோன்லாம் மின்னுதுன்னு. ஐயா போட்டிருக்கிற செருப்பு, ஷூ, செல்போனு, சட்டை, பேண்ட் எதுவுமே என்னது இல்லையா, எல்லாமே எங்க வீட்டுல எனக்கு கொடுத்ததுயா அப்படின்னாரு. அதை கொடுத்தவள் தான் எங்க என் அன்பு தங்கை தேவிகா. அவங்க இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கணும். நாங்கெல்லாம் சூர்யா போன்றவர்கள் எல்லாம் அப்படி அந்த அம்மா பேசும்போது ரொம்ப பிரமாதமா பேசினாங்க Tholkappiyanai பத்தி. எனக்கு தம்பி உம் வீரமணிக்கெல்லாம் தெரியாத பல செய்திகள் எல்லாம் அவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இதையெல்லாம் வந்து தங்கை கேட்கணும், அதை கேட்டிருக்கணும் அப்படின்னு நான் வந்து விரும்புறேன். இனி இந்த மாதிரி நூல் வெளியீட்டு விழாவுக்கெல்லாம் குடும்பத்தோட வராம தயவு செய்து வராதீங்க. உங்களை வன்மையா நான் வந்து கண்டிக்கிறேன். அந்த வகையில இந்த நூல்ல வந்து ஒரு ஒரு ரெண்டு க சூர்யா வந்து சொல்லாத ஒரு பகுதி இருக்கு. அவரு முன்னுரையில ரொம்ப பிரமாதமா எழுதியிருக்காரு. நீங்க எழுத மாட்டேன்னு சொல்லிட்டீங்களையா, பாருங்க சூர்யா எழுதியிருக்காப்புலன்னு எனக்கு அனுப்பி வச்சாரு. நான் படிச்சுட்டு அந்த பிடிஎஃப் படிச்சுட்டு அடடா ரொம்ப பிரமாதமா அருமையா செஞ்சிருக்காருங்க, அந்த அளவுக்கு நான் கூட வந்து எழுதியிருக்க மாட்டேன், அந்த அளவுக்கு சிறப்பா எழுதியிருக்காங்க. அதுல வந்து ஒரு கதை என்னன்னா, ஒரு ஒரு ஆண் ஒரு பெண் ரெண்டு பேர் இருக்காங்க. கணவன் வந்து தப்பா போறான். உடனே மனைவி கேக்குறா, நிலம் பெருசா விதை பெருசா அப்படின்னு கேக்குறா. அவன் கணவன் வந்து எப்பவுமே ஆம்பளை வந்து ஒரு இந்த உணர்வா தானே இருக்கான். அவன் சொல்லுவான், விதை தான் பெருசு, இந்த நிலம் இல்லாட்டி எனக்கு வேற நிலம் அப்படின்னுவான். அப்படின்னு அவன் சொல்லி வாயை மூடுறதுக்குள்ள திருப்பி அடிப்பா. எனக்கு கூட அப்படிதான், இந்த விதை இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு விதை, போ சாவு புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் வந்து சின்ன கதையா ஒரு ஒரு ஒன்றரை பக்கத்துல எழுதியிருக்காரு அவரு. ஆனால் மிகப்பெரிய ஆய்வுக்குரியது இதெல்லாம். இந்த துணிச்சல் பெண்களுக்கு இல்லாததுனாலதான் இந்த சமூகத்தில் பல சிக்கல்கள் வந்து உருவாகிறது. அதனால இந்த அறைக்குள் இருக்கக்கூடிய நண்பர்களே, வாழ்க்கையில் மிக முக்கியமான பகுதியே இல்வாழ்க்கை பகுதி தான். அதனாலதான் அறம், பொருள், இன்பம் அப்படின்னு வீடு பத்தி பேசல. இது மூணையும் ஒழுங்கா வச்சிருந்தாவே வீடு பேருக்கு போயிடலாம். அதனாலதான் வள்ளுவன் என்ன செய்யல, வீடு பேர் பத்தி அவன் வந்து பேசவே இல்லை. அதனால தயவு கூர்ந்து இது போன்ற எழுத்தாளர்களை, குறிப்பாக Tholkappiyan வக்ரம் இல்லை, அழகியல் இருக்கு. நான் ரொம்ப ரசிச்சது Tholkappiyan என்னன்னா, வக்ரம் ஒரு இடத்துல கூட வெளிப்படலை. ஆனால் அழகியலை வந்து அப்படி இந்த ராஜேஷ்குமார் நாவல் படிக்கும்போது ஏற்படும் பாருங்க ஒரு பரபரப்பு, ஒரு துப்பறி நாவலை படிக்கும்போது ஏற்படும் பாத்தீங்களா, அந்த மாதிரியான வார்த்தை ஜாலங்களை அடுத்து கேள்வி பதில்ல அந்த அப்படி அந்த டயலாக் டெலிவரியில எல்லாத்துலயுமே அவர் வந்து கொண்டு வந்திருக்காரு. இது போன்ற இந்த ஆவலாதி நூல் வெளியீட்டு விழாவில் எனக்கும் வந்து பேசுவதற்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கே மைக் இல்லைன்னா கூட அண்ணன் அந்த உடல் மொழியோடு பேசினார். எப்போவுமே இதனுடைய மேடையில் ஒரு உடல் மொழி இருக்கணுங்கிட்ட இந்த மாதிரி நிறைய பேசியிருந்தார். இப்போ இந்த ஆவலாதி புத்தகத்தில் உள்ள கதைகள் குறித்து அண்ணன் அமிர்தம் சூர்யா, அப்புறம் அண்ணன் களஞ்சி அண்ணன், அப்புறம் தோழர் அவங்க பேசினாங்க. நிறைய பேர் நிறைய கதைகள் குறித்து பேசியிருப்பாங்க. நீங்கள் வாங்கி பிடிச்சி படிச்சுட்டு நீங்களும் நிறைய பேசணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன்.